ஓசூர் அருகே முறையாக குடிநீர் வழங்கவில்லை என காலி குடங்களுடன் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்ட கிராம மக்கள். ஓசூர் அருகே மாநகராட்சிக்குட்பட்ட 9வது வார்டு திம்மச்சந்திரம் கிராமத்தில் கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக முறையாக குடிநீர் வழங்கவில்லை என கூறி கிராம மக்கள் ஒன்று திரண்டு காலி குடங்களுடன் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு காணப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த வருடம் போதிய மழை இல்லாத காரணத்தினால் பல்வேறு இடங்களில் வறட்சி நிலவி வருகின்றது. அதேபோன்று ஓசூர் பகுதியிலும் கடுமையான வறட்சி நிலவி குடிநீர் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. வறட்சி காரணமாக நிலத்தடி நீர் குறைந்து ஆழ்துளை கிணறுகளில் நீர் வற்றியுள்ளது. இதனால் மாநகராட்சி முழுவதும் பெரும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் திம்மச்சந்திரம் கிராமத்தில் முறையாக மாநகராட்சி சார்பில் குடிநீர் வழங்கவில்லை என கூறி 50-க்கும் மேற்பட்டோர் கிராம மக்கள் காலி குடங்களுடன் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அதிகாரிகள் கிராமத்தில் வந்து பார்வையிடுவதாக தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக குடிநீர் குறித்து கூட்டம் நடைபெற்றது. அதில் ஒரு சில இடங்களில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் குழாய்கள் உடைப்பு ஏற்பட்டதால் அதை சரி செய்யும் பணிகள் நடைபெறுவதால் சில இடங்களில் நீர் பற்றாக்குறை